வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்- என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா பார்ட்ஸ் ஆஃப் our பாடி பார்க்க போகிறோம். அங்கோங்கி நாம் அங் ஓகேவா? ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், மாத்தா. மாத்தா மாத்தானா நீங்கள் வந்து மதர்னு நினச்சிக்க கூடாது. அந்த மாத்தாவுக்கு வந்து நமக்கு தா ஃபஸ்ட்டு தா போடுவோம். இதுக்கு வந்து நம்ம செகண்டு தத்த செகண்ட் லெட்டர் போடணும். ஓகே, ஸோ ஃபோர் ஹெட் நெற்றி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், புருவம், ஐப்ரோக்கு என்ன சொல்லுவோம்னா பவுன் பவுன். நெக்ஸ்ட்டு கண், ஐஸ் என்ன சொல்லுவோம்? ஆங்க ஆங்க. இந்த இதில் நான் சொல்ல மறந்துட்டேன் ஃபஸ்ட்டேவும். இந்த வீடியோ நம்ம பார்க்கணும், இந்த இதை நம்ம கண்டென்ட்டை லேர்ன் பண்ணணுன்னா ஒரு சாங் நம்ம லேர்ன் தெரிஞ்சு வச்சுக்கணும். நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கான்னு உங்களுக்கு ஒரு சாங் தெரியும்ல, இதை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. நாக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூக்குன்னு கேட்டிங்கன்னா நாக்குன்னு சொல்லணும். ஓகேவா? ஹிந்தியில் நாக் நாக் அப்படின்னா என்னது? மூக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், முஹு முஹு அப்படின்னா என்னது? வாய். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கால்னா கன்னம், சீக்கா. நெக்ஸ்ட்டு காதுக்கு பாருங்கள். நெக்ஸ்ட்டு கழுத்து, கர்தன் கர்தன் நெக்கு. நெக்ஸ்ட்டு மார்புக்கு பாருங்கள், செஸ்ட்டுக்கு என்ன சொல்லுவோம்னா சாத்தி. இதுலேயே நமக்கு ரெண்டு சாத்தி இருக்குது. இன்னொரு சாத்திக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? அம்பர்லான்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் வேர்டு பாருங்கள், வயிறு, ஸ்டொமக்குக்கு என்ன சொல்லுவோம்? பேடு பேட்டு, பேடு கிடையாது, பேட். ஓகேங்க.